ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்து நிமிடம், சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை தசமி அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தைந்து நிமிடம், பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் பூரம் அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தோரு நிமிடம், பின்பு உத்திரம். யோகம் வைத்திருதி காலை பத்து மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு விஷ்கம்ப யோகம். கரணம் பத்திரை அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தைந்து நிமிடம், பின்பு பவகரணம் மாலை ஐந்து மணி பதினேழு நிமிடம் வரை, பின்பு பாலவகரணம். இன்று சித்த யோகம் காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம் வரை, பின்பு மரண யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம் அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை, பின்பு அவிட்டம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.